உனக்கு ஒரு பொருள் எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்கிறானோ அப்பொழுதுதான் அது கிடைக்கும். மோட்சமும் அப்படித்தான். சிவனின் அருள் எப்பொழுது கிடைக்கிறதோ அப்பொழுது மோட்சம் கிடைக்கும். மோட்சம் கிடைக்கவில்லையே என்று மோசம் செய்ய ஆரம்பித்தால் மோட்சம் எப்பொழுதும் கிடைக்காது. அண்ணன் வாழ தன் சொத்தையும் விட்டு கொடுத்திருக்கின்றான் தம்பி. தன் தம்பி வாழ தன் வாழ்க்கையையே விட்டு கொடுத்திருக்கும் அண்ணனை பார்த்திருக்கின்றோம். அண்ணன் சொத்தை தம்பி அபகரித்து கொண்டதும் நாட்டில் நடந்திருக்கிறது. சொத்துக்காக தம்பியை வெட்டி கொன்று இருப்பதும் நடந்திருக்கின்றது. இந்த பூமியில் எவை எப்படி வேண்டுமென்றாலும் நடக்கும். மனமே காரணம். எல்லா மனங்களும் கலந்திருப்பது தான் மனித மனம். எவைகளை மனதில் நினைக்கின்றோமோ அது அப்படியே நடக்கும். ஒருவேளை ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவன் அதையே செய்வான். துன்பத்தை எவரும் வேண்டுவதில்லை, அது தானாக வரும். தானாக தேடி வந்தால்தான் அது விதி. நாம் தேடிப்போனால் அது மதி கெட்டுவிட்டது என்று அர்த்தம். மற்றவனை கெடுத்தால் அது சதி. விதியை மாற்ற முடியாது. ஆனால் மதியும் சதியும் உன் மனதால் மாற்றி அமைக்கலாம். விமானத்தில் சென்றால் சீக்கிரம் ஊர் போய் சேரலாம் என்ற நம்பிக்கை வைத்தால் பயணம் நன்றாக இருக்கும். அந்தரத்தில் பறக்கின்றோமே, ஏதாவது கோளாறு என்றால் சீக்கிரம் மேலே போய்விடுவோமே என்றால் பயத்துடன் தான் பயணம் இருக்கும். விமானத்தில் சின்ன குலுங்கல் வந்தாலும் இங்கு உயிர் போய்விடும். அப்பொழுதுதான் செத்து செத்து பிழைப்பான். எனக்கு உடல் கோளாறு ஏற்பட்ட போது ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்று டாக்டர் சொல்லிவிட்டார். விடியற்காலை ஆப்ரேஷன். இரவு என்னால் தூங்க முடியவில்லை. ஒவ்வொரு கணமும் செத்து செத்து பிழைத்தேன். ஏனென்றால் முத முதலாக ஆப்ரேஷன் செய்கிறேன். மயக்க நிலையில் இருந்தேன். ஆப்ரேஷன் முடிந்து குணமாகிவிட்டேன். பயம் விட்டு போச்சு. இதற்கு மேல் ஏதாவது ஆப்ரேஷன் என்றாலும் எனக்கு பயம் இருக்காது. அதுதான் பழகி போச்சே. சாவதற்கு கூட சிலர் பயப்படுகிறார்கள். ஒரு முறை செத்தால் பயம் விட்டு போய்விடும். பிறக்கும் இடத்தில் இறைவன் இருக்கின்றானோ இல்லையோ, இறக்கும் இடத்தில் கண்டிப்பாக இருப்பான். அழைத்து கொண்டு போவதே அவன்தானே. நம்மை எதிர்பார்த்து கொண்டிருப்பவனும் அவன்தானே. மனித உடலோடு சொர்க்கத்திற்கு சென்றவர்களில் யுதிஷ்டிரனும் ஒருவன். அவன் தந்தைதானே உயிரை வாங்கும் யமன். எதுவும் நடக்கும், எப்படியும் நடக்கும். எதையும் உன்னால் மாற்றி அமைக்க முடியாது. பிறகு ஏன் கவலைப்பட வேண்டும்? சிறிய விஷயத்திற்கு கூட கவலைப்படும் மனிதர்களை பார்த்திருக்கின்றோம். தலை போகும் காரியத்திற்கு கூட கவலைப்படாமல் சிரித்து கொண்டிருக்கும் மனிதர்களை பார்த்திருக்கின்றோம். அவன் பயத்திலே செத்து கொண்டிருப்பான், இவன் வாழ்ந்து கொண்டிருப்பான். இருவருக்கும் நேரம் ஓடிக்கொண்டுதான் இருக்கும்.
பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பார்கள். எல்லாம் அவனுடைய சித்து விளையாட்டு. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்கும் எண்ணம் அவனுக்கு இல்லை. உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கும் எண்ணமும் அவனுக்கு இல்லை. அனைத்தையும் கொடுப்பான். எது வேண்டுமோ அதை நீ எடுத்துக்கொள். கற்பக மரத்தடியில் ஓய்வெடுக்க அமர்ந்த ஒரு இளைஞன், இதமான காற்று, அமைதியான சூழல். ஆஹா, இந்த இனிமையான பொழுதில் அறுசுவை உணவு கிடைத்தால் எவ்வளவு அற்புதமாக இருக்கும் என்று எண்ணினான். அவனுக்கு முன்னால் அறுசுவை உணவும் வந்தது. பசியில் புசித்தான். உண்ட மயக்கம் கண்களை மயக்கியது. வெல்வெட்டு மெத்தையுடன் கூடிய கட்டில் ஒன்று இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எண்ணினான். அவன் எண்ணியது போல் வெல்வெட்டு மெத்தை தலையணையுடன் கட்டில் ஒன்று மரத்தடியில் வந்தது. சந்தோஷத்தில் அதன் மீது படுத்தான். ஆஹா, எவ்வளவு அருமையான சுகம்! இந்த சுகத்திலே 18 வயது இளம் மங்கை என் காலை விலாவகமாக பிடித்து விட்டால் ஆரோக்கியமான தூக்கம் வருமே என்று எண்ணினான். அடுத்த கணமே பருவ மங்கை அவன் காலருகில் அமர்ந்து மென்மையான கரங்களால் அவன் காலை பிடித்து விட்டாள். இதுவரை கிடைத்த சந்தோஷத்தை அனுபவித்து விட்டு தூக்கம் வரவில்லை, பயம்தான் வந்தது. என்னடா இது, நாம் மனதில் நினைப்பது எல்லாம் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இது பேய் மரமா? இந்த பெண் பூதமாக மாறி என்னை தின்று விடுவாளா என்று எண்ணினான். அவன் நினைத்தது போலவே அப்பெண் பூதமாக மாறி அவனை தின்றுவிட்டாள். இதுதான் எண்ணம் போல் வாழ்வு. நம் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதுவே நடக்கும். பயந்தால் தவறாகத்தானே எண்ணம் தோன்றும். இறைவன் இருக்கின்றான் என்று நம்பினால் இறைவன் இருப்பான். அவன் நமக்கு நல்லதைத்தான் செய்வான் என்று நம்பினால் நமக்கு நல்லதே நடக்கும். அவன் கொடுப்பதை கொடுப்பான், நீ எடுப்பதை எடுத்துக்கொள். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.